இதுதாங்க நம்முடைய முட்டோட எலும்பு. இந்த முட்டு எலும்பு வந்து நம்முடைய உடல் மொத்த எடையுமே வந்து தாங்குது. உதாரணத்துக்கு நம்ம தலையில் வந்து ஒரு 100 கிலோ வெயிட்டை வைக்கிறோன்னா நம்ம கழுத்தால் வந்து அதை தாங்க முடியாது. அதே அளவுக்கு நம்ம உடம்பும் வெயிட் ஏறிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்முடைய முட்டு வந்து கண்டிப்பாக அதெல்லாம் தாங்க முடியாது. என்ன ஆகும் அப்படின்னா முட்டில் வந்து நல்லாவே கணிசமான அளவு தேய்மானம், டேமேஜ் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, வயசாயிருச்சு அப்படின்னாலே டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ்னாலுமே வந்து முட்டு வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ப்ளஸ் எங்கேயாவது அடிபடுறாங்க, யங்ஸ்டர்ஸில் போய் கீழே விழுகிறாங்க, இடிச்சுக்கிறாங்க, பைக்கில் போய் எங்கேயாவது ஹிட் ஆயிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முட்டு வந்து தேய்மானம் வர்றதுக்கான வாய்ப்பு, டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பரான exercise பண்ணி அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி தேவையான அளவு நியூட்ரிஷனும் அந்த இடத்துக்கு போகிற மாதிரி நம்ம ப்ராப்பராக ஃபுட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதை வந்து ஈஸியாக வந்து சரி பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இதை வந்து எல்லா டாக்டரும் என்ன சொல்லுவாங்கன்னா முட்டு டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா இது வந்து மடக்கக்கூடாது, நீங்கள் தரையில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இதை வந்து ப்ராப்பராக தரையில் உட்காந்து மடக்கி நீட்டி exercise பண்ணும்போது அந்த முட்டு வந்து பலமடையும். ப்ளஸ் உள்ளே இருக்கிற தேய்மானமும் கம்மியாகும். டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் ஏதாவது இருந்தாலும் அதுவுமே வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. டயட்டு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுங்க, எக்ஸசைஸும் சேர்த்துவே பண்ணணும். அது மட்டும் கூட தெரப்பியும் சேர்த்து எடுக்கிறீங்க, ozone therapy, Ayurveda, naturopathy, physiotherapy இதெல்லாம் சேர்ந்து செய்யும்பொழுது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை சேவ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க.